அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் ஜென்ரலாக ஒரு விஷயம் நம்ம இன்னைக்கு பகிர்ந்துக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நோய் வர காரணம் என்ன? ஜென்ரலாக ஒரு குழந்தையா இருக்கலாம், ஒரு டீனேஜாக இருக்கலாம், வயதானவங்களாக இருக்கலாம், மனித குலம், இவங்களுக்கு ஏன் நோய் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம பாடியில் கம்மியாயிடுது, இம்யூனிட்டி கம்மியாயிடுது. இம்யூன் குறைவாக இருக்கும்போது நமக்கு நோயின் தாக்கம், நோய் தொற்று வந்துடுது. இதற்கு அடிப்படை காரணம் நம்ம உணவில் அறுசுவை உணவு இருக்குது. நல்லா கவனிச்சுக்கோங்க. அறுசுவை உணவு, காரம் இருக்குது, புளிப்பு இருக்குது, இனிப்பு இருக்குது, உப்பு இருக்குது, கசப்பு இருக்குது, துவர்ப்பு இருக்குது. இந்த அறுசுவை உணவு இது பேலன்ஸாக நம்ம சாப்பிடணும். அப்போ அது பேலன்ஸ்டு டயட். இதில் நம்ம என்ன பண்ணுறோம், நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். காரம் சாப்பிட்றோம், உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுக்கிறோம், காரம் கம்மியாக இருந்தால் கூட காரம் போட்டு சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். இப்போ இனிப்பு உங்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், எல்லாரும் சாப்பிட்றதா சர்வசாதாரணம். மனிதனா இப்படித்தான், புரியுதுங்களா? புளிப்பும் அப்படித்தான். சிலருக்கு புளிப்புனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் புளிப்பு எப்படி நம்ம சாப்பாட்டில் கலந்துரும், தக்காளி, எலுமிச்சம்பழம், இது போல் புளி கலந்துருது, புரியுதுங்களா? புளி சாதம், எலுமிச்சை சாதம், ரசம் எப்படியா நமக்கு வந்துடுது. ஆக மொத்தம் காரம், புளி, உப்பு, இனிப்பு கம்பல்சரி ஒரு நாளில் கலந்து சாப்பிட்றோம். காஃபி சாப்பிட்றோம், ஜூஸ் சாப்பிட்றோம், இனிப்பு வந்துடுது. சாப்பாடு சாப்பிட்றோம், காரம் வந்துடுது, அதில் உப்பும் வந்துடுது, புளிப்பும் வந்துடுது. ஆனால் கசப்பும் துவர்ப்பும் விரும்பி சாப்பிட்றவங்க உலகத்தில் ஒரு 100 பேர் எடுக்கலாம். எத்தனை பேர் சாப்பிடுவாங்க? ஒருத்தர் வேணால் விரும்பி சாப்பிடுவாங்க, இல்லை 2 பேர் இருக்கலாம், மீதி யாரும். ஏன்னா நான் இங்கே பார்க்குறேன், குறை சொல்லணும்னு இல்லை, இதெல்லாம் ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம். இப்போது இங்கே வர்ற பேஷண்ட்க்கு அது டயபெட்டிக்காக இருக்கலாம், ஆஸ்மா இருக்கலாம். உதாரணத்துக்கு சில பவுடர்ஸ் கொடுக்குறோம், கஷாயம் வச்சு சாப்பிடுங்க, சில பவுடர் தேனில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம். உடனே அவங்க அச்சோ இதுவா பயங்கர கசப்பு, எனக்கு வேண்டாம், இது மாற்றி சாப்பிட்ற மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இதே போல் ஆஸ்மா ஒரு பவுடர் இருக்குது, கொடுக்குறோம், தேனில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. உண்மையிலே அது கசப்பு தான், நான் மறுக்கலை. ஆனால் அது போனால் உங்கள் நுரையீரல் ஃபங்க்ஷன் நல்லா இருக்குது, வீசிங் போயிடுது, அலர்ஜி போயிடுது, கோல்டு காஃப் எல்லாம் போயிடுது.
பிராங்கைட்டிஸே இல்லை, அந்த அளவுக்கு குணமாகக்கூடியது. ஆனால் கசப்பு. உடனே என்ன சொல்கிறாங்க, மேடம் அது என்னங்க மேடம் அவ்வளோ கசக்குது, எப்படி மேடம் சாப்பிட்றது, பவுடர் அப்படியே வச்சிருக்கேன். அப்படி சொல்லக்கூடாது. அது சாப்பிட்டா உங்களுக்கு பலன் நிச்சயம். ஏன்னா சிலர்லாம் நான் பார்க்குறேன், 40 வயசு 50 வயசு 60 வயசு ஆள் வராங்க. உங்களுக்கு எவ்வளோ நாளாக இருக்குது ஆஸ்மானா? பிறந்ததுலேருந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் அந்த நோயினால் கஷ்டப்படுறீங்க? அதற்கு நிவாரணம் இருக்கே, அதை சரி பண்ண முடியுமே நீங்கள் கடைப்பிடித்தால். அப்போ எதுக்காக இது சொல்றேன்னா, துவர்ப்பு சுவையும் கசப்பு சுவையும் நம்ம உணவுல டெய்லி கலந்து சாப்பிட வேண்டும், அறுசுவையும் தினந்தோறும் சாப்பிட வேண்டும் அப்படிங்கிற நினைவு கூறல் இது. அப்போ அந்த அறுசுவையும் சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு அதுவே பேலன்ஸ்டு டயட், இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகும். நம்ம இதை விட்டுட்டு எனக்கு பிடிச்சது தான் நான் சாப்பிடுவேன், எனக்கு பிடித்தது எது தெரியுமா? நோயாளிகளுக்கு சொல்கிறேன். இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்டு, அவங்களுக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும். காரணம், அந்த இனிப்பு சாப்பிட்டா சுகர் லெவல் கூடும். அது வந்து உங்கள் உடம்பு சொல்லும் எனக்கு இனிப்பு வேணும்னு கேட்கும், நீங்கள் இனிப்பு விரும்பி சாப்பிடுவீங்க. இப்போ கிட்னி பேஷண்ட் இருக்காங்க உதாரணத்துக்கு, உப்பு கம்மி பண்ணி சாப்பிடுங்கன்னா கோபம் வரும். என்ன உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு கொடுக்குறீங்க அப்படின்ட்டு உப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டு சாப்பிட்றவங்களா இருக்காங்க. அது ஏன் அப்படின்னா, அந்த நோயின் தாக்கமானது நம்ம உடலில் எப்படி வேலை செய்யுதுன்னா, அந்த நோயை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள் மீது தான் ஆசை, நாட்டம், விருப்பம் வரும். அப்போ அங்கதான் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். எனக்கு சுகர் இருக்கு, நான் இனிப்பு எடுக்கக்கூடாது, என்ன டயட் எடுத்தா எனக்கு சுகர் இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கும். உடற்பயிற்சி செய்யணும், மெடிசன் எடுக்கணும், டயட் வைக்கணும், மனதும் டென்ஷன் இல்லாமல் இருந்தால் சுகர் கண்ட்ரோலில் வரும். புரியுதுங்களா? அப்போ அதற்கேற்ற உணவுகள் கசப்பு, துவர்ப்பு இதெல்லாம் சேர்க்கணும். புரியுதுங்களா? அதை விட்டுட்டு இனிப்பா சாப்பிட்டா ஏற்கனவே நிறைய இருக்கு, 400 500 இருக்கு சுகர் லெவல். புரியுதுங்களா? இது மாதிரி தான். அதனால நோயின் தாக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள் மீது தான் நாட்டம் வரும். எந்த நோய் இருக்கோ அதை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள் பிடிக்கும், அதை நார்மலாக்கி கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகள் பிடிக்காது. இது ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, அதை நினைவு கூர்றோம். நீங்கள் ஃபாலோ பண்ண பிரச்சனையே இல்லை, ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு தான் இதெல்லாம். அப்போது நமக்கு இம்யூனிட்டி கம்மி, அது இல்லாமல் நோய் அதிகம் ஆகிறதுக்கூடிய உணவுகள், உடற்பயிற்சியின்மை இப்படி இருக்கு. இதனால தான் நமக்கு நோய்கள் வருது. அப்போது நம்ம இதெல்லாம் கடைப்பிடிக்கணும். பாரம்பரிய அரிசிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மில்லட்ஸ் போன்ற சிறுதானியங்களை பயன்படுத்த வேண்டும். உணவை நன்றாக மென்று சுவைத்து உமிழ்நீர் கலந்து சாப்பிட வேண்டும். இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு நல்ல இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகும். சன்பாத் எடுக்கணும், ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும், முத்ராஸ் பண்ணணும். இதிலெல்லாம் நல்ல சிறப்பான ரிசல்ட்டு கிடைக்குது. அனுபவ ரீதியாக உங்களுக்கு சொல்கிறோம். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ சொல்லுங்க, அதுக்கு வேண்டியான பயிற்சிகள் நீங்கள் ஒரு தரம் வாங்க, இல்லை ஆன்லைனில் கூட கன்சல்ட் பண்ணலாம். இந்த மாதிரி கடைப்பிடிக்கும் போது முக்கியமாக நோயின் தாக்கத்தை கட்டுப்படுத்தி நோயை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு நல்ல இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கும். உங்கள் கை நிறைய இருக்குது, அதை எடுத்து பயன்படுத்துங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.